இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. natureshadow.com இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன் 12 வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன், உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வேளையில் பாரிஸில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் பல்வேறு சர்ச்சைகள் இன்னைக்கு பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. மறுபக்கம் இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகளை பொறி வச்சு பிடிச்சு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்குது ஹமாஸ். இன்னும் சிரியா மற்றும் ஈராக் பகுதியில் அமெரிக்க படைகள் சில தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் 9 மாசமாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில் 2 தினங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய காங்கிரஸில் இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு போய் கிட்டத்தட்ட 45 நிமிஷம் பேசுனாங்க அப்படிங்கிற விஷயத்த முழுமையாக நம்ம கடந்த காணொலியில் பார்த்தோம். ஸோ அந்த பேச்சில் இவர்கள் கிட்டத்தட்ட 20 முறை நெத்தன்யாகு ஈரான் ஈரான் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். ஈரான் நிச்சயமாக ஆபத்தான ஒரு சக்தியாக இருக்குது. ஈரானை அழிப்பதற்காக இந்த மத்திய கிழக்கில் நேட்டோவை போன்ற ஒரு அமைப்பை இஸ்ரேலும் அமெரிக்காவும் முன்னெடுத்து ஈரானை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு டார்கெட் பேச்சாகவே பேசிட்டு வந்தார். ஸோ அவர் பேசிட்டு வந்த பின்னாடி இங்கு ஒரு உத்தரவு கிடைச்சிச்சு. நேற்று சொன்னேன், லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கூட போர் செய்வதற்கான பச்சை கொடியை அமெரிக்கா காட்டிருச்சு. அதே போல் ஈரானுடனுக்கான ஒரு முன்னெடுப்பையும் ஒரு சிக்னல் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு பல்வேறு ஆயுதங்களோடு ஆயத்தமாயிட்டு இருக்குது இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு. மறுபக்கம் ஹிஸ்புல்லா எந்தவித கவலையும் இல்லாமல் பயமும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசருல்லா சொல்றாரு, இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் தப்பு கணக்கு போட்டிருக்கிறாங்க. அவங்க என்னமோ அவங்களுக்கு அமெரிக்காவை மேற்குலகம் சப்போர்ட் பண்ற மாதிரி எங்களுக்கு ரஷ்யா மற்றும் வடகொரியா இன்னும் பல்வேறு நாடுகள் எல்லாமே எங்களுக்கு அணு ஆயுதங்களை கொடுப்பாங்க, மெட்டீரியல்ஸ்லாம் கொடுப்பாங்க, அதை வச்சு தான் நாங்கள் ஃபைட் பண்ண போகிறோம் இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது நிச்சயமாக கிடையாது. அவர்களுடைய உதவி இல்லாமல் நாங்கள் இஸ்ரேலை முழுமையாக அழிப்போம். எங்களுடைய எல்லைக்குள்ளே உள்ள வந்துட்டாங்கன்னா திரும்பி அவர்கள் இல்லாத அளவுக்கு தான் திரும்பி போவாங்க, அவங்க நாட்டை இழந்த அளவுக்கு தான் போவாங்க. காரணம், எங்கள்கிட்ட அதிநவீன ட்ரோன்கள் இருக்கு. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ட்ரோன்களுடைய எண்ணிக்கையை விட சக்தியை விட உலகத்தில் யார்கிட்டையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தோடு இன்னைக்கு வந்து சொல்றாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ட்ரோன்கள் அந்த அளவு இன்னைக்கு வலிமையானதாக காணப்படுது. குறிப்பாக கமிகாசி ட்ரோன் இடையில ஹூதிகள் பயன்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, அது போன்ற ட்ரோன்களை கூட வந்து இன்னைக்கு கைவசம் வச்சிருக்கிறாங்க. சொல்ல போனால் ஹிஸ்புல்லா ஒரு சொந்த தயாரிப்பிலேயே இன்னைக்கு ட்ரோன்களை அதிகமாக உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அவருடைய கூற்று அடிப்படையில் எந்த நாட்டுடைய உதவியுமே இல்லாமல் இஸ்ரேலை ஒற்றை நாடாக இந்த ஹிஸ்புல்லா இருந்து இந்த லெபனானுடைய போராட்ட குழுக்கள் இருந்து வீழ்த்துவோங்கிற ஒரு தைரியத்தோட இன்னைக்கு களத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. இது வெளிப்படையா இவங்க சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்கா ஹிஸ்புல்லாவை அடிக்கக்கூடிய சமயத்துல ரஷ்யாவும் உள்ள வரும், சீனா வரக்கூடிய வாய்ப்பு, வடகொரியா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஈரான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த விதத்திலும் பெரிய பாதிப்புகளாக ஏற்படாம காசாவை போல நாங்க இங்க ஒரு இனஅழிப்பு செய்வோம், ஹனிபல் டைரக்டர் நாங்கள் இங்கே பயன்படுத்துவோம், வெகுஜன மக்களை கொள்வோம் சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய திட்டத்தை தவிடுபடி ஆக்குவதற்காக இன்னைக்கு லெபனானுடைய எல்லையா இருக்கக்கூடிய மெட்டுலா, கலீலியா போன்ற எல்லைகள்ல காத்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய படை எப்போ வரும், எப்போ இவங்களை அடிச்சு துவம்சமாக்கி ஓட விடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லா தயாரான சூழல்ல இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா காசாவுல மத்திய காசா பகுதி, மேற்கு காசா பகுதி, கான்யூனிஸ் போன்ற இடங்கள்ல இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைய தாக்குதலில் கூட கிட்டத்தட்ட 20-30 நபர்கள் இறந்திருக்காங்கிற செய்தி வருது. ஸோ இந்த தாக்குதலில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு படை ஒரு பிளான் பண்ணிட்டு போச்சு. எந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா தெற்கு காசா பகுதியில் யபா கேம்ப் மற்றும் அல் ஷுரூப் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டிட தொகுப்பு வீடு. ஸோ இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்களை எல்லாமே மிரட்டி வெளியேற்றி விட்டு அந்த வீட்டுக்குள்ள போகுது. உள்ள போன பின்னாடி தான் இவங்களுக்கு ஒரு ஷாக் காத்திருக்கு. அந்த இடத்துல இன்னைக்கு பாபி ட்ராப் என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ராப்பை வச்சு அவர்கள் உள்ள போன பின்னாடி வெடிச்சு சிதறும் விதமாக ஹமாஸ் தயாரிச்சிருந்துச்சு. அந்த ட்ராப்பில் இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் சிக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 நபர்கள் இறந்திருக்கிறாங்க, 3 அல்லது 4 நபர்களுக்கு காயமுற்றிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அப்போ ஹமாஸ் எந்த விதத்திலும் மோயல, கிட்டத்தட்ட 9 மாதங்கள்ல பெரிய இழப்பு எதுவுமே அவங்க தரப்புல இழப்படலை. அவர்கள் மீண்டும் உத்வேகத்தோடு போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில் ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா இவர்கள் வந்து சமீபமாக இவர்களுக்கான ஒரு அழைப்பு வந்து இன்னைக்கு துருக்கியிலேருந்து வந்திருக்கு. துருக்கியுடைய முன்னாள் அதிபர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை நமது பாராளுமன்றத்துக்கு அழைச்சு அவங்கள பேச வைங்க, அவங்களுடைய நியாயத்தையும் அவங்களுடைய கொள்கையும் அவங்களுடைய செயல்பாட்டையும் வெளிப்படுத்தி உலக அளவுக்கு கொண்டு போய் அதை சேர்க்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழைப்பு இன்னைக்கு வந்து துருக்கியுடைய நாடாளுமன்றத்தில் பேச இஸ்மாயில் ஹனியாவுக்கு வந்திருக்கு. இது அப்படியே நீங்க பொருத்தி பார்க்கலாம். அமெரிக்காவில் காங்கிரஸ்ல நெத்தன்யாகு அழைச்சு நெத்தன்யாகு அங்க போய் ஈரானை அழிப்பதற்கான எல்லா விஷயத்தையும் பேசிட்டு வர்றாரு. பணையக்கைதி விடுதலை பத்தி பேசவே இல்லை. அதே நியூட்ரலா இந்த பக்கம் துருக்கியில இன்னைக்கு ஹமாசுடைய தலைவர் பேசுவதற்கான ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு மேற்குலகத்திற்கும் ஆசிய நாடுகளுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த போர் விஷயங்கள் எந்த அளவு மும்முரமா போயிட்டு இருக்குது, எந்த அளவு தங்களது நியாயங்களை உலக அரங்களை எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல சவுதி அரேபியா நேற்றைய தினம் ஒரு பதிவு போட்டிருந்துச்சு, கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. சவுதி அரேபியா என்ன சொல்றதுன்னா, சர்வதேச சமூகங்கள் எல்லாமே உடனடியாக இந்த போர் நிறுத்தத்திற்கு உத்தரவு கொடுங்க, போர் நிறுத்தத்தை வந்து நீங்க உடனடியாக ஏற்படுத்துங்கன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சவுதி அரேபியா முன் வச்சிருக்கு. அது எது என்ன நோக்கத்தோடு சொல்லுச்சுன்னு தெரியல. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நோக்கம் ஒன்று தான் மைய நோக்கமாக இருக்கும். இவ்வளோ பெரிய போர் சூழல்ல கூட 40,000 மக்கள் இறந்த வேளையில கூட நார்மலைசேஷன் வேணும், இயல்பு நிலை வேணும், எங்களுக்குள்ள இஸ்ரேல் அமெரிக்கா எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வர்த்தகம் வேணும்னு ஆசைப்பட்ட ஒரு நாடாக தான் சவுதி அரேபியாவுடைய மன்னர் சல்மான் காணப்பட்டு இருந்தார். ஸோ இந்த சூழல்ல சொல்லியிருக்காரு. மறுபக்கம் ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகள் வந்து உடனடியாக சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அழைப்பை கூட கொடுத்துருக்காங்க நம்மளால இங்க பார்க்க முடியுது. அப்போ ஒட்டுமொத்தமாக உலகம் விரும்பக்கூடியது போர் நிறுத்தம் என்ற ஒரு விஷயத்தை தான் அதிகமாக விரும்புது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு சிரியா மற்றும் துருக்கி எல்லை பக்கத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அமெரிக்கா ஏற்படுத்தி இருக்கு. இது 4 ட்ரக்குகள் வந்து துருக்கியிலிருந்து நேராக வந்து ஈராக்குக்கு வந்து இராணுவ தளவாடங்கள் எல்லாமே போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்குது. அந்த இடத்துல கிட்டத்தட்ட இவர்கள் RQ-4B என்று சொல்லக்கூடிய ஒரு போர் விமானத்தை பயன்படுத்தி இந்த தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. பெரிய சேதம் இல்லாட்டியும் அங்கு சென்ற இராணுவ தளவாடங்கள் மற்றும் பல்வேறு பொருட்கள் எல்லாமே அழிஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அமெரிக்கா இன்னைக்கு தனது உளவு வேலையை பார்த்துட்டு இருக்குது. என்னைக்கு வந்து ஹிஸ்புல்லாவோட போர் அறிவிச்சாங்களோ, நேற்றைய தினம் நீங்க செய்யுங்கன்னு உத்தரவு கொடுத்தாங்களோ, அதுல இருந்து அமெரிக்காவுடைய உளவு பிரிவு எல்லாமே சிரியா, ஈராக், லெபனான், லிபியா இது போன்ற இடங்கள்ல கூட உளவு செய்திகளை எடுத்து இஸ்ரேலுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. ஸோ இவ்வளவு இக்கட்டான சூழல்ல இன்னைக்கு உலகமே பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி நடக்க இருக்கு. உங்களுக்கு தெரியும், 2024க்கான ஒலிம்பிக் போட்டி பாரிஸ்ல நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். நேற்றைய தினம் அதற்கான ஆரம்ப விழா என்பது பெரிய அளவுல உலகமே பார்க்கும் அளவுல நடைபெற்றது. ஆனா அந்த விழாவில தான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் திருவிழா நடந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒலிம்பிக் போட்டியில பலஸ்தீன் கலந்து கொள்ளக்கூடாது, ரஷ்யா கலந்து கொள்ளக்கூடாதுங்கிற ஒரு தடை இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் உடைச்சு இன்னைக்கு பலஸ்தீனுடைய வீரர்கள் எல்லாமே வெற்றிகரமாக இந்த ஒலிம்பிக் நடத்தக்கூடிய போட்டிக்கு போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் இன்னைக்கு பலஸ்தீனை வரவேற்றிருக்குது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஸ்பெயின் இன்னைக்கு வந்து அவங்கள வந்து அப்படியே மகிழ்ச்சியோடு கையெல்லாம் தட்டி ஆரவாரத்தோடு இந்த பலஸ்தீனுடைய டீம் இவ்வளோ ஸ்ட்ரகிள்ல கூட வந்து ஒலிம்பிக்ல தங்களது நாட்டுடைய சார்பாக பிரசன்ட் பண்ணி வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உத்வேகப்படுத்துறாங்க. ஸோ இதே வேளையில வந்து இதே ஸ்பெயின் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இந்த இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இஸ்ரேலை இனப்படுகொலைவாதியை இந்த ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள வைப்பது என்பது நிச்சயமாக தவறு, நாங்கள் தடை செய்ய விரும்புகின்றோம் என்று சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருக்காங்க. இதே போல பல்வேறு நாடுகள் வந்து ஒலிம்பிக் போட்டியில் இவ்வளவு பெரிய இனப்படுகொலை செய்து இருக்கக்கூடிய இஸ்ரேலை கலந்து கொள்ளக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லக்கூடிய குரல்களும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஒலிம்பிக் போட்டி நடக்குது. இதே மேற்குலகம், இதே பிரான்ஸ் என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? கடந்த 2000 FIFA உலகக்கோப்பை கத்தார்ல நடந்துச்சு. ஸோ இந்த உலகக்கோப்பையில கத்தாருடைய நாட்டுடைய அரசர் அல்தானியும் இந்த ஃபீஃபாவுடைய தலைவரும் ஒன்றாக சேர்ந்து என்ன பேசுனாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அடிப்படையில் விழாக்கள் எல்லாமே வச்சுக்கோங்க, நாங்கள் எங்களுடைய அடிப்படையில் பாரம்பரிய விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லிட்டு பல்வேறு தாவா ஸ்டாலை போட்டாங்க, குரான் ஹதீஸுடைய பேனர்களை வச்சாங்க.
கிரவுண்டுக்குள்ள ட்ரிங்க் பண்ணக்கூடாது, வெளியே ட்ரிங்க் மதுபானம் விற்கக்கூடாதுன்னாங்க. குறிப்பாக LGBTQ ஓரின சேர்க்கையாளர்களுக்கு தடை விதிச்சாங்க. அவர்கள் எந்த அடிப்படையில் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை மீறி ஒருத்தன் டிஷர்ட் போட்டு வந்தான், அவன் கைது செய்யப்பட்டு பின்பு வார்னிங் கொடுத்து வெளியே தட்டி விட்டாங்க. ஸோ இவ்வளவு நேர்த்தியாக நடந்துட்டு இருந்துச்சு. இந்த கத்தார் நடத்துகிற ஃபுட்பாலை இதே பாரிஸ் என்ன தெரியுமா சொல்லுச்சு, இவங்களுக்கெல்லாம் நடத்த தெரியவே தெரியாது, கொலாப்ஸ் பண்ணிடுவாங்க, சொதப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான நாடாக கத்தார் காணப்படுது, மத விஷயங்களை கொண்டு போய் புகுத்துது அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுங்களா? இந்த ஒலிம்பிக் போட்டியுடைய ஆரம்ப நிகழ்வுக்கு முன்னாடி 3 ரயில் மெட்ரோ ரயிலுடைய வழித்தடங்கள் எல்லாமே சின்னாபின்னமாயிருக்கு, உழஞ்சிருக்கு, யாருமே பயணிக்க முடியல. உடனடியாக 3 மெட்ரோ தடங்களும் நிறுத்தப்பட்டு விட்டாச்சு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீடன், இன்னும் இந்த மேற்குலகத்தில் யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய சில நாடுகள் எல்லாமே கரெக்டாக சந்திக்கக்கூடிய யூரோப் ஏர்போர்ட் என்று சொல்லக்கூடிய ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 8 லட்சம் ஊழியர்கள் வேலை இழந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு சின்ன ஏற்பாட்டை கூடி ப்ராப்பராக செய்ய முடியாமல் திணறிட்டு இருக்குது. இதோட கொடுமை என்னன்னா, இந்த செரிமனி விழாவுடைய ஆரம்பத்தில் LGBTQ என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்கள், இந்த சமூகத்திற்கு ஆபத்தான ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியவர்கள், கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடியவர்கள். அதனால தான் ரஷ்யா கூட இந்த ஒலிம்பிக்ல தடை செய்யப்படும் சொல்லக்கூடிய விஷயங்கள் எழுந்து இன்னைக்கு ரஷ்யா உள்ள வராத சூழல்ல இருக்கு. ஸோ இந்த செரிமனியில இந்த LGBTQ ஆதரவாளர்களை வந்து உற்சாகப்படுத்தும் விதமாக கொடூரமான, பார்ப்பதற்கு கேவலமான, அருவருப்பான நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு. ஒரு நபர் வர்றான், அவன் வந்து பூக்களுக்குள்ள இருந்து அப்படியே அப்படியே எந்திரிக்கிறாராமா, பல்வேறு வண்ணங்கள் நிறைந்த பூ இருக்காமா, இது போன்றதான் நாங்கள் இருக்கோங்கிற மாதிரி அவன் ஒரு பாட்டை பாடிட்டு அந்த மக்கள் எல்லாமே அதை செய்யறாங்க. இதுல கிறிஸ்துவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாதகம் நடந்திருக்கு. என்னன்னா, இந்த லாஸ்ட் ஃபீஸ்ட், அதாவது கடைசி விருந்து என்று சொல்லக்கூடிய புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க. இடையில வந்து ஜீசஸ் இருப்பாரு, சுத்தி அவருடைய சீடர்கள் எல்லாமே இருப்பாங்க, பல்வேறு உணவுகள்லாம் இருக்கும். இந்த போட்டோவை அதிகமாக அநேக நபர்கள் பார்த்துருப்பீங்க, கிறிஸ்தவ பெருமக்களுக்கு தெரியும் இந்த கடைசி விருந்து சொல்லக்கூடிய அந்த புகைப்படம். ஸோ இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த செயல்பாடு போலவே இந்த LGBTQ என்று சொல்லக்கூடிய இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் நின்று சில விஷயங்களை செய்து காட்டியிருக்கிறாங்க. அதை ஒப்பிட்டு இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ கிறிஸ்துவத்தை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பாரிஸ் அதை கண்டுகொள்ளாமல் அனுமதிச்சு ஒரு கலாச்சார சீரழிவை ஏற்படுத்திட்டு இருக்கு. பாரிஸ் வந்து நல்ல செல்வாக்கு மிக்க ஒரு நாடு, கலாச்சாரத்திற்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கும்னு நினைச்சோம். ஆனால் ஆரம்ப கட்டத்திலேயே இந்த LGBT ஆதரவாளர்களை ப்ரொமோட் பண்ணும் விதமாக இந்த வேலையை நீங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதான் அப்படியே நீங்கள் கத்தாருக்கு வந்தீங்கன்னா LGBTQல அந்த ஃபீஃபால தடை செய்து வச்சிருந்தாங்க. இது வந்து இந்த சமூகத்திற்கு தீங்கான செயலாக காணப்படுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது சம்பந்தமான விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. கிறிஸ்துவ தரப்புல இருந்து அல்லது நடுநிலையாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்றாங்க, இதே முகமது நபியை வந்து இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா முஸ்லீம் சமூகம் சும்மா விட்டுருக்குமா? இது போன்ற உலகத்துல எந்த சமூகமாச்சும் சும்மா விட்டுருக்குமா? இன்னைக்கு கிறிஸ்துவ சமூகம் ஏன் அமைதியா இருக்கிறீங்க? கிறிஸ்துவ சமூகத்தை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து இன்னைக்கு இந்த ஒலிம்பிக்குடைய ஆரம்ப நிகழ்ச்சியில செஞ்சிருக்காங்கிற பல்வேறு விஷயங்கள் வருது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.